அனைவருக்கும் இனிமையான வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் முதலாம் திகதி திங்கட்கிழமை உங்களை ஸ்டார் தமிழின் நம் நாடு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். இன்றும் பல ஏராளமான செய்திகள் இருக்கின்றது. இருப்பினும் கூட நாம் முதலாவதாக, அதாவது நேற்றைய தினம் நேற்று இரவு பதினோரு மணி அளவில் எம்மை விட்டு பிரிந்த பெருந்தலைவர் என்று கூறக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவருமாகிய இரா சம்பந்தன் அவர்கள் எம்மை விட்டு பிரிந்திருக்கின்றார். அது தொடர்பான செய்தியை நாங்கள் ஏனைய பத்திரிகைகளில் காண முடியவில்லை. காரணம், ஏற்கனவே இந்த பத்திரிகைகள் அச்சிடப்பட்ட காரணத்தினால். ஆகவே நாங்கள் இன்றைய ஈழநாடு பத்திரிகையில் அந்த பிரதியை, அதாவது அந்த பிரதி யாழ்ப்பாணத்தில் வெளியாகி இருக்கின்றது. அந்த பத்திரிகையின் முதற் பக்கத்திலே பிரதான தலைப்புச் செய்தியாக இந்த செய்தி வெளியாக இருக்கின்றது. பார்க்கலாம். பெருந்தலைவர் இரா சம்பந்தன் காலமானார். இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவரும் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ராஜவரோதயம் சம்பந்தன் தனது தொன்னூற்றி ஓராவது வயதில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினோரு மணியளவில் கொழும்பில் காலமானார். வயது மூப்பு மற்றும் உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த அவருக்கு நேற்றிரவு மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டது. இதையடுத்து அவர் வழக்கமான சிகிச்சை பெறும் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு சேர்க்கப்பட்ட நிலையில் அவர் காலமானார். இரா சம்பந்தனின் பூத உடல் இன்று திங்கட்கிழமை கொழும்பு மலர்ச்சாலையில், அதாவது இந்த செய்தி எழுதப்படும் போது எந்த மலர்ச்சாலை என்பது முடிவாகவில்லை என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஒன்றில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு பின்னர் பாராளுமன்றில் அஞ்சலிக்காக வைக்கப்படும் என்றும் அதைத் தொடர்ந்து இது தொடர்பான மேலதிக தகவல்கள் தெரிவிக்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. பெருந்தலைவராகவும் அதே போன்று இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு தமிழ் மக்களின் அரசியல் ரீதியான செயற்பாடுகளில் அங்கம் வகித்த தலைவராகவும் கருதப்பட்டார். இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது காலப்பகுதிகளில் தமிழர்களது பிரச்சினை தொடர்பாக பேசுவதற்கு அல்லது தமிழர்களது தரப்பிலிருந்து பேசுவதற்கு ஒரு தலைமைத்துவம் தேவைப்பட்டது. அந்த சமயத்திலே இரா சம்பந்தன் அவர்கள் களமிறங்கி செயற்பட்டார். எனவே நாமும் அவருக்கு எமது அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். சரி.